Senthuram T V நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு பதிவில் என்ன பார்ப்போம் அப்படின்னா, ஒவ்வொரு வீட்டு வாசப்படியிலையும் கட்டாயம் ஏதாச்சும் ஒரு தெய்வப்படம் இருக்கணும். உங்க விநாயகர் வைப்பாங்க, நிறைய பேர் பார்த்துருந்தீங்கன்னா உங்க வீட்டில் வந்து வாசப்படியில வந்து விநாயகர் படம் மாட்டி வைங்க. டெய்லி நீங்க காலைல பூஜை பண்ணும்போது அந்த விநாயகர் படத்துக்கும் ரெண்டு ஊதுவத்தி காட்டுறது ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். இதெல்லாம் அன்றாட உங்க வாழ்க்கையில செஞ்சுக்கிட்டே வாங்க. கஷ்டன்றது ஏன் வருது? ஒன்றும் வராது, அதெல்லாமே ஆட்டோமேட்டிக்காக தானாகவே சரி பண்ணிக்கும் அப்படின்னு அப்படி செஞ்சுட்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது வந்து இந்த ஒவ்வொரு சில வீட்டுக்கு வந்து பசுமாடுகள் வரும். அதை நீங்கள் இயற்கையாகவே பார்த்துருப்பீங்க. அது டிஃபால்ட்டாக யார் யாருக்கு அது வருதோ ரொம்ப நல்லது தான். ஆனால் நீங்கள் அதுக்கு நான் பார்த்துருக்கேன், நான் வெளில போகிறச்சே பார்த்துருக்கேன், இந்த பழைய சாப்பாடு மீந்தது எல்லாமே அந்த மாட்டுக்கு வைப்பாங்க. அது தவறு இல்லை. இருந்தாலுமே ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு உங்க வீட்டுக்கு பசுமாடி தேடி வருதுன்னா சுக்கிரனுடைய உங்களுக்கு அந்த பரிபூரண அருள் இருக்குன்னு தான் அர்த்தம். சுக்கிரன் அருள் இல்லாம பசுமாடு வீட்டுக்கு வராது. இப்படி நம்ம அதனால நிறைய பேருக்கு என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா, நீங்க வெளியில எங்கன்னா மாடை பார்த்தா கூட இந்த தாம்பூலம், தாம்பூலம் என்னன்னா வெத்தலை பாக்கு வாழைப்பழம், இதுதான் தாம்பூலம். இந்த தாம்பூலத்தை வந்து நீங்க வெளியில மாடுங்க பார்த்தீங்கன்னா கொடுங்க அப்படின்னு நம்ம நிறைய பேருக்கு சொல்லியிருப்போம். இப்படி உங்க வீட்டுக்கே அது வருது அப்படின்னா நீங்க ரெண்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் தாம்பூலமா கொடுத்து பாருங்க. ரொம்ப ரொம்ப அதிசயமா பல அதிசயங்களே நடக்கும் உங்களுக்கு. இப்படி ஒரு பரிகாரத்தை பண்ணுங்க, நல்லாவே இருக்கும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஓகே நேயர்களே, நன்றி, வணக்கம்.